திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் அநேக இடங்களிலே மூட நம்பிக்கையால் ஏற்படுகின்ற பல மோசமான வேதனைக்குரிய சம்பவங்களை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். விஞ்ஞான ரீதியாக உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், தொழில்நுட்ப ரீதியாக அநேக முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில், தொடர்பு நிலைகளும் குறுகிய வட்டத்திற்குள்ளே வந்து கொண்டிருக்கிற அதே நிலையிலே மூட நம்பிக்கைகள் மாத்திரம் இந்தியாவில் மறையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். இந்த காரியத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கொப்பால் மாவட்டத்தில் கனககிரி தாலுகாவில் உள்ள விட்டலாபுரம் என்று சொல்லப்படுகிற அங்குள்ள கிராமத்திலே குழந்தைகள் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டால் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் அவர்களுக்கு ஊதுவத்தியால் சூடு வைப்பது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இப்பவும் நடக்கிறதாம். இதற்காக அங்குள்ள அந்த குறிப்பிட்ட தாலுகாவில் உள்ள அங்குள்ள கலெக்டர் அங்கே சென்று ஆய்வு நடத்தி ஒரு குறிப்பிட்ட முகாமை அமைத்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிக முயற்சி எடுத்து அவர் ஒரு குறிப்பிட்ட உத்தரவை இட்டிருக்கிறார். அதன் பேரிலே அங்கு ஆய்வு நடத்திய போது 18 வழக்குகள் இப்படி குழந்தைகளை காய்ச்சலுக்காக ஊதுவத்தியினால் சூடு வைத்து அதிநிமித்தமாக பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என்கிற பேரிலே 18 வழக்குகள் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த வருடம், அதாவது 2024 வருடம் டிசம்பர் மாதத்திலே 7 மாத குழந்தை ஒன்றிற்கு காய்ச்சல் ஏற்பட்ட போது அதற்கு ஊதுபத்தியினால் சூடு வைத்த அந்த பெற்றோரினுடைய அந்த ஒரு மூட நம்பிக்கையினாலே அந்த குழந்தை அந்த நாளிலே சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலே உயிரிழந்திருக்கிறது. இதே போலத்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து மட்டுமல்ல 18 குழந்தைகள் இவ்வாறாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட அதி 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 மதியீனமான காரியத்திற்கு ஜனங்கள் விலக்கி காக்கப்பட, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமார்கள் சொன்ன வார்த்தையின்படியே அநேக மூட நம்பிக்கைக்குரிய காரியங்கள் தேசத்திலே நடந்து வருகிறது. வரும் நாட்களிலே தடுக்கப்பட்டு நம்முடைய ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட, குழந்தைகள் குறிப்பாக இந்த கொப்பால் என்று சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட அந்த மாவட்டத்திலே உள்ள அங்குள்ள அந்த விட்டலாபுரம் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் இனி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற மூட நம்பிக்கையால் உண்டாகிற மரணங்கள், அதிக பாதிப்புடைய செய்திகளை கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்நாடகா மாநிலத்திலும் அந்த கொப்பால் என்று சொல்லப்படுகிற மாவட்டத்தில் உள்ள கனககிரி என்று சொல்லப்படுகிற தாலுகாவில் உள்ள அந்த விட்டலாபுரம் கிராமத்திலே குழந்தைகள் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டால் அதற்கு சூடு வைத்து அது நிமித்தமாக குழந்தைகள் மரித்து போகிறார்கள் என்றும் அதிவேதனை அடைகிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். உடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். எந்த விதத்திலும் இப்படி ஒரு தவறான நடவடிக்கை எடுத்து அதை நிமித்தமாக நீர் ஆண்டவரே ஒரு பெரிய திட்டத்தோடு நோக்கத்தோடு அனுப்பி இருக்கிற நீர் படைத்த குழந்தைகள் இப்படி அநியாயமாக உயிரிழந்து போகிற சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட, அங்குள்ள குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஜனங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா குருட்டாட்டத்தின் ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.